அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு செந்தில் நகரிலிருந்து மிக அருகில் இந்த தனி வீடு. பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த தனி வீடு. 765 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு car parking, 1 bedroom hall kitchen. First ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy, proper CMDA approval. வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு, மிக அருமையான இடம். மெயின் ரோட்டிலிருந்து பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த தனி வீடு. வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் தனி வீடு விற்பனை. நமது வீட்டிற்கு எதிரில் உள்ள வீடு, நாங்கள் விற்பனை செய்கின்ற வீடோட எலிவேஷன் 765 ஸ்கொயர் ஃபீட் இடம். இந்த தனி வீடு 28 அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்ல 28 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள தனி வீடு. மிக அருமையான எலிவேஷன் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. 2 பால்கனி உள்ளது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பெரிய கார் பார்க்கிங், ஒரு போர்ஷன் உள்ளது கிரவுண்ட் ஃப்ளோரில். ஹால் காமன் ரெஸ்ட் ரூம் பெரிதாக உள்ளது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. நீங்களே பார்க்கலாம். மிக அருமையான மாடல். ஒரு பெட்ரூம் Ground Floor இந்த போர்ஷனுக்கு ஒரு பெட்ரூம் உள்ளது. டைல்ஸ் எல்லாம் 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது. மிக வெளிச்சம் நீங்களே பார்க்கலாம். மிக அருமையான வெளிச்சம்.
கிச்சன் மிக பெரிதாக இருக்கின்றது. கிரனைட் டாப் மிக நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. டைல்ஸ் அனைத்தும் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. கிச்சன் பெரிய சைஸ். வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு துணி காய வைத்துக் கொள்ளலாம். வாஷிங் மிஷின் வைக்கலாம். நல்ல பெரிய பேசேஜ். வாடிக்கையாளர்களே, 1 பெட்ரூம் ஹால் கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த போர்ஷன். வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங் பாருங்கள். மிகப்பெரிய கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங் நிறுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட். வாடிக்கையாளர்கள் தேவைக்கேற்ப பெயிண்ட் அடித்து தரப்படும். இந்த போர்ஷன் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் வாடிக்கையாளர் டோரை பாருங்கள். மிக அருமையான டீக் வுட் டோர். பால்கனி. எதிரில் உள்ள வீடு. வாடிக்கையாளர் ஹால் மிகவும் நன்றாக உள்ளது. வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப பெயிண்ட் கலர் சூஸ் பண்ணால் உடனடியாக பெயிண்ட் அடித்தரப்படும். இந்த வீடு ரெடி டு ஆக்குபை மட்டுமே. அனைத்து கனெக்ஷனும் கொடுக்கப்பட்டு விட்டது. காமன் பாத்ரூம் நன்றாக உள்ளது.
கிச்சன் மிக நன்றான பெரிய சைஸாக உள்ளது. டைல்ஸ் மற்றும் கிரனைட் மிக நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த போர்ஷனில் ஃபஸ்ட்டு பெட்ரூம், இதற்கும் பால்கனி. செகண்ட் பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. செகண்ட் பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. With attach bathroom. Tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது, பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen. Super deluxe house. இந்த வீட்டின் பெயர் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ். PVR food ஸ்ட்ரீட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.